ஃபோர் ஹண்ட்ரட் சில்ட்ரன் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு விதமாக நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். ஒன்று வந்து காது கேட்குற தன்மை எப்படி இருக்குன்ட்டு, ரெண்டாவது வந்து பேசுகிற தன்மை, புரிஞ்சுக்க தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் செக் பண்ணுறோம். ஒன்று நாங்கள் வந்து யூஸ் பண்ணுற மிஷின்ஸால் நாங்கள் அண்ட் டெஸ்ட் மெட்டீரியல்ஸால் நாங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் செக் பண்ணுவோம். அதே மாதிரி அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெலாம் நாங்கள் வந்து ரெஃபர் பண்ணுவோம். நாங்கள் டாக்டர்கிட்ட, இஎன்டி டாக்டர்ஸ் கிட்ட அண்ட் ரிவ்யூ பண்ணுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். காது கேட்குற தன்மை வந்து எப்படி செக் பண்ணுவோன்னா, நாங்கள் மிஷின்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு B pure tone audiometry and impedance and screening tools use பண்ணிவிட்டு வெளிக்காது, நடுப்பகுதி அண்ட் உள்பகுதி எப்படி எந்த அளவுக்கு கேட்குறது நாங்கள் செக் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பேசுகிற தன்மை வந்து நாங்கள் மெட் பிக்சர் கம் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு, ரீடிங் பேசேஜ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து பேசுகிற தன்மை, புரிஞ்சுக்க தன்மை, ஃப்ளூவன்சி, ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறது, வாய்ஸ் ப்ராப்ளம்ஸ் நாங்கள் செக் பண்ணுறது, அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து நாங்கள் நோட் பண்ணி ஒரு கேம்ப் கார்டு மாதிரி கொடுத்துட்டு அவங்களுக்கு ரிவ்யூ பண்ணிவிடுவோம். நாங்கள் ஒன்ஸ் இன் த்ரீ மந்த்ஸ் நாங்கள் ரிவ்யூ பண்ணிவிடுவோம். மெஜாரிட்டி வந்து சின்ன குழந்தைலேருந்து நாங்கள் ரெண்டு ரெண்டரை வயசுலேருந்து நாங்கள் கண்டுபிடிக்கலாம், ஆட்டிசமில் இருக்காங்களா இல்லையான்ட்டு நாங்கள் கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனிங் கேம்ப் கண்டக்ட் பண்ணோன்னா நம்ம ஒரு ஒரு கிளாஸ் ரூம் போய் அப்சர்வ் பண்ணிவிட்டு அண்ட் டீச்சர்ஸோட கம்யூனிகேஷன் வச்சுட்டு ஒரு நாங்கள் எப்படி எந்த அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு அட்டென்ட் பண்ண முடியும் இல்லை நாங்கள் கண்டுபிடிப்போம். ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுட்டுருக்கோம். அந்த செக்லிஸ்ட்டில் வந்து குழந்தைகளுக்கு சப்போஸ் ஆட்டிசம் இருக்குது, இல்லை ரீடிங் ரைட்டிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குதுன்னா ரிப்போர்ட் பண்ணிட்டாங்களா அவங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுப்போம் நம்ம. ஸோ இந்த மாதிரி நிறைய நியர்பை சென்டர்ஸ் நாங்கள் ரெஃபர் பண்ணிடுவோம். எங்கே எங்கெல்லாம் வந்து பேச்சு பயிற்சி, காது கேட்குறதுக்கு ப பயிற்சி எல்லாம் கொடுக்குறோமோ அந்த இடத்துல நாங்கள் ரெஃபர் பண்ணிடுவோம்.
இப்போ இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ ஸ்டூடெண்ட் இது மாதிரி இஷ்யூஸ் இருக்காங்க, அவங்க பார்த்துருக்கீங்களா?
புரியல.
காது இல்லை பேச்சு திறமை இல்லை பேச்சில் தடுமாற்றம், உச்சரிப்பு.
ஓகே, நிறைய தடுமாற்றம், உச்சரிப்பு கிளியராக இருக்கிறது இல்லை, இந்த ர ல அந்த மாதிரி வார்த்தைகள் சரியாக யூஸ் பண்ண முடியறதில்ல, அப்புறம் வந்து புரிஞ்சிக்க தன்மை கம்மியாக இருக்கிறது, பேசுகிற தன்மை கம்மியாக இருக்கிறது, ஏஜ் அப்ராப்ரியேட்டாக இருக்கிறது குழந்தைகள்லாம் நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து ஸ்கூலில் தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த இது வந்து அவேர்னஸ் அவ்வளோ பே அவ்வளோ பேர் நிறைய பேருக்கு ரீச் அவுட் ஆகலை. இனிமேல் தான் எல்லாருக்கும், எல்லா டீச்சர்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் புரியுறதுங்க. கம்யூனிகேஷன் ரொம்ப இம்பார்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். எல்லா குழந்தையும் நம்ம எல்லா ம வெளி உலகத்துக்கிட்ட போய் பேசணும். அதனால நாங்கள் முன்னாடியே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோன்னா, அதே மாதிரி நம்ம பயிற்சி கொடுத்தோன்னா அவங்களுக்கு அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து பெட்டராக இருக்கும்.
ரெண்டாவது, இப்போ இந்த காதில் இயர்பட்ஸ்லாம் ரொம்ப ஹெட்ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதோட தன்மை ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
நிறையவே இருக்கும். அதாவது நம்ம அதே சமயத்தில் நம்மளோட காது கேட்குற அந்த எந்த வால்யூமில் நம்ம கேட்குறோமோ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சில பேருங்க வந்து நூறு ஹண்ட்ரட் இல்லை சிக்ஸ்டிக்கு அபவ் இருக்கிற டெசிபலில் வந்து நம்ம காது மியூசிக்லாம் கேட்குறாங்க. கண்டினியூஸாக வந்து இயர்ஃபோன்ஸ் போட்டுருக்காங்க, ear Bluetooth and ear earpods போட்டுருக்காங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் காது கேட்குற நரம்பெல்லாம் வந்து கொஞ்சம் வீக் ஆகிடும். அது போக ரொம்ப கண்டினியூஸாக எக்ஸ்போஷர் டு லவுட் சவுண்ட் இருக்கிறதுனால அந்த நரம்பெல்லாம் வந்து வீக் ஆகிடும். அப்போ வந்து நம்ம காது கேட்குற தன்மை கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களோட அப்போ இயர் பெயின் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. So and again hearing and communication ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நமக்கு நல்லா காது கேட்குறதுன்னா நம்மளால் என்ன மற்றவங்க என்ன பேசுகிறாங்க நம்மளுக்கு நல்லா கேட்கும், நம்மளும் பதிலும் சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் ரெண்டுமே இன்டர் ரிலேட்டட். ஸோ
இப்போ என்னென்ன அந்த வார்த்தைகள் சொன்னீங்க இல்லையா, எழுத்துக்கள் ர த ப அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் சொல்ல வரீங்க?
புரியல எனக்கு.
இப்போ வார்த்தைகள் மா மாணவர்களுக்கு சொல்கிறீங்க இல்லையா, ர த ப அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது என்னன்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஓகே. ஸோ நாங்கள் வந்து மெட்டீரியல் இதெல்லாம் வந்து டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் வந்து ப ட க அந்த மாதிரி நாங்கள் செக் பண்ணுறோம். பன்னா வந்து ஃப்ரண்ட் சவுண்ட்ஸ் வந்து கிளியராக இருக்கா, ட வந்து நாங்கள் நாக்கு வந்து மேலே தூக்குறோம், அதனால ட அப்படின்னு சொல்கிற நம்ம கிளியராக சொல்கிறாங்களா இல்லையா, அந்த விதத்துலேயே நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏதாவது டங் டை ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கா, நாக்கோட நரம்பெல்லாம் சரியாக இருக்கா நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி க சொல்லும் போது உள் உள் நாக்கு வந்து க சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதனால அந்த மாதிரி நம் ஈஸியர் வே இதெல்லாம் ஒரு ஒரு tool to identify children with speech clarity problems. அதே மாதிரி நாங்கள் வாய்ஸும் நாங்கள் வந்து பேசும்போதே நாங்கள் கண்டுபிடிக்கலாம். அவங்களோட சில டீனேஜர்ஸ் வந்து சில டீனேஜர்ஸ் வந்து பியூ பியூபோஃபோனியா அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். பொம்பளை மாதிரி குரல் இருக்குது, அவங்களுக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டி இது வரல, அந்த மாதிரி கூட நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கும் தனி பயிற்சியும் இருக்குது அதுக்கு. அண்ட் அதே மாதிரி சாப்பிட்ற சாப்பிட்றது, கடிச்சு தின்றது, முழுங்கிறது, ஸ்வாலோவிங் ப்ராப்ளம்ஸும் ஐடென்டிஃபை பண்ணலாம். இது எல்லாமே நாங்கள் மெட்டீரியல்ஸ் மாதிரி ஒரு ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சுருக்கோம், குவிக் ஸ்க்ரீனர் மாதிரி. அந்த ஸ்க்ரீனர் யூஸ் பண்ணிவிட்டு we will identify children from the school. போ ஆல்சோ ரீடிங் ரைட்டிங் கூட நாங்கள் பார்க்குறோம். ரீடிங் ரைட்டிங் வந்து ஒரு பேசேஜ் மாதிரி ரீட் பண்ணிவிட்டு அது அந்த பேசேஜ் புரியுறதா இல்லையா அது கண்டுபிடிச்சி நாங்கள் கண்டுபிடிப்போம்.